பாருங்க, அந்த தெரியுதா கரைகள்? அண்டு கோதை நகர் அப்படியே பின்னால். இப்போ நான் பனங்கொட்டைகள் போட்டது அந்த மரம் இருக்கா, இந்த மரத்துலேருந்து போட்டிருக்குது. அந்த மரத்துலேருந்து போட்டுட்டு இப்போ பாருங்கள், அந்த கரைகள்லேயே இதுதான் கரை. இந்த கரைகளில் இந்த ஓரத்தில் இந்த பனங்கொட்டைகள்லாம் முளைச்சிருக்கா பாருங்கள். இதே மாதிரி வரிசையாக போட்டிருக்கோம், தெரியுதா? இங்கே பாருங்கள், இப்படி வரிசையாக அங்கேயும் முளைச்சிருக்கு. இது வரிசையாக அங்கே வரைக்கும் போட்டிருக்குறோம். இந்த பாருங்க, முளைச்சி எவ்வளோ பெருசாக வந்திருக்குனாங்க. இந்த இருக்கா, இதுலேயும் இருக்குது உள்ள. இந்தா அந்த வேலி மரத்துக்குள்ளேயும் இருக்குது. அடுத்து இங்கே பாருங்கள், இந்தா இதுலேயும் வளர்ந்துருக்கு. அதில் உள்ள இந்தா முளைச்சிருக்கு. இந்த அங்கிட்டு இருக்குது. இந்த இந்த அரிசியாக தெரியுதா பாருங்கள். இது வந்து தென்மேற்கு கடற்கரை, தென்மேற்கு கரை. இந்த குளத்தோட ஒரு கடைசி முனை. பாருங்க, தெரியுதா? உள்ள இந்த கரை முழுக்க போட்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, அந்த பக்கம் வந்து ஒரு ஆளுடைய இடம் பாருங்க, தெரியுதா? வரிசையா பாருங்க. இது முழுக்க அங்கே வரைக்கும் இருக்குது. அந்த தண்ணி கலிங்கு வந்து வெளியேற இடம் வரைக்கும் இருக்குது, அங்கே வரைக்கும் இருக்குது. அந்த வீடு இருக்கா, அந்த வீட்டு வெள்ளை வீடு, வெள்ளை வீட்டு பக்கத்து வரைக்கும் இருக்குது. அந்த அங்கிட்டு தான் தண்ணி வெளியேறுற இடம். அதுக்கப்புறம் இது வந்து தெற்கு கரை, படைக்கு குளத்தோடைய தெற்கு கரை. இது வந்து அந்த அந்த வெள்ளை வெள்ளை வீடு தெரியுதா? அந்த வெள்ளை வீட்டிலேருந்து இங்கிட்டு நீதிமன்றம், நீதிமன்றத்துக்கு கிழக்கு வரைக்குமே இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அதிகமான பனங்கொட்டைகள் நிறைய நல்லா நெருக்கமாக முளைச்சிருக்க இடம்னா அந்த நீதிமன்றத்துக்கு பின்னாடி இருந்தான். ஏன்னா நம்ம பக்கத்தில் இருந்ததுனால அடிக்கடி நிறையா விடாமல் தொடர்ந்து நல்ல நல்ல கன்றுகளாக போட்டோம், அடிக்கடி போட்டோம், குட்டைகளை தொடர்ந்து போட்டோம். அதனால் நிறைய முளைச்சிருக்கு பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு கண்கூடாக காட்சி. இப்போ இதில் இவ்வளோ முளைச்சிருக்கிறதுல நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னென்னா, இவ்வளவு இது வந்து உருவாக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு மனநிறைவு இருக்குது. ஒரு தனி ஆளாக அரசில் போட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் போட்டாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் நாங்கள் போட்டதை வச்சுக்கிட்டு அவங்க கணக்கு எழுதுறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. யாருமே போடலை. இங்கே பாருங்கள், இந்த தெரியுதா நீதிமன்றம்? இதுக்கு பின்னாடி இங்கே பாருங்க பனங்கொட்டை இந்த முளைச்சிருக்கா பாருங்க. இங்கேருந்தே அவ்வளவு கொட்டைகளும் முளைச்சிருக்கு. இந்த இந்த தெரியுதா? இங்கே பாருங்க, தெரியுதா? வரிசையாக ரெண்டு அடுக்கில் இந்தா ஒன்று அப்படியே போகும். இங்கே பாருங்க, பக்கத்தில் போனால் இன்னும் நிறையா தெரியும். இங்கே பாருங்க, எவ்வளோ பனங்கொட்டைகள் போட்டிருக்குன்னு பாருங்க. தெரியுதா? அந்த மரத்துக்கு அடியிலையும் இருக்குது. இந்தா இருக்குது. அந்த அங்கே மேலே இந்தா இருக்குது. முழுக்க நிறையாவே நல்லாவே முளைச்சிருச்சு. இதில் அந்த புத்து முளைச்சிருக்கு, புத்து உருவாகி இருக்குது. எனக்குள்ளே நல்லா நெருக்கமாக போட்டிருக்கேன் பாருங்கள். பனங்கொட்டைகள் எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்க. இந்தா தெரியுதா? இங்கே பாருங்கள். இதெல்லாம் நான் இடையிடையே வந்து எடுத்து விடுவேன், அதனால் நல்லாவே முளைச்சிருச்சு பாருங்கள். இது நீதிமன்றம் ரொம்ப நெருக்கமாக பின்னாடி தெரியுதா? இங்கே பாருங்கள். இதே போல் இந்த கரையில் அங்கே வரைக்கும் போட்டிருக்கோம். இந்த வேலி முள்ளுக்குள்ளே எல்லாமே இருக்குது பாருங்கள். இந்த இது உள்ளேயே நமக்கு தெரியும். அந்த இருக்கு பாருங்க. இந்த தெரியுதா? தெரியுதா? இதே போல் அந்த வரிசையாக அங்கே வரைக்கும் இருக்குது. இங்கே இந்த கரையிலேருந்து அந்த பச்சை வீட்டு இந்த கரை வரைக்கும் முழுக்க அந்த வெள்ளை வீட்டு வெள்ளை ஊதா கலர் இருக்க வீடு இருக்கா, அங்கே வரைக்கும் நம்ம முழுக்க போட்டிருக்குறோம். நிறைய வேலி முள்ளுக்குள்ளே இருக்குது, வெளியில் இருக்குது, கொஞ்சம் தெரியுது, தெரியாமல் இருக்குது. ஆனால் நிறைய இது முளைச்சிருக்கு. இப்போ பாருங்களேன், இந்த வேலி முள்ளுக்குள்ளே இதாக இருக்கு பாருங்க, தெரியுதா? தெரியுது பாருங்க. எவ்வளவு இதுவோட நம்ம இந்த இந்த இது முழுக்கவே இருக்குது. நம்ம கரைகளில் போடும்போது இதில் 2 அடுக்கு போடணும். அதே மாதிரி ஜிக் ஜாக் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது ஒன்று நேராக போட்டோம்னா அதுக்கு இடையில போடணும். அப்போ தான் அதோடைய அந்த பிடிப்புத்தன்மை வந்து நல்லா வரும். நம்ம எப்பயுமே 2 வருஷம் தான் போட்டிருக்கிறோம். அந்த 2 வருஷம் தான் அந்த மாதிரி தான் போடணும். அப்போ தான் நல்லது. ஒரு உடைப்புத்தன்மை வராது. ஒருவேளை இது இந்த பனைமரம் போடுறதுல என்ன பயன் தெரியுமா? அந்த இதில் வந்து உடைச்சி தண்ணியே போனால் கூட மண் உடைக்காது. தண்ணி போகும், ஆனால் மண் உடைக்காது. இதுதான் இதோட சிறப்பு. அதோட அந்த சல்லி வேர் இருக்கிறதுனால அந்த வேருக்கு உள்ளே ஊடி கூட தண்ணி போகும், ஆனால் மண்ணை உடைச்சிட்டு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாது. இந்த பக்கம்லாம் போட்டிருக்கோம் பாருங்க. இந்தா இந்தா இருக்குது, அங்கே இருக்குது. இந்த வரிசையில் முழுக்க போட்டிருக்கிறோம். இதில் இந்த வரிசை முழுக்க இது வந்து படைக்கு வீங்கி குளத்துடைய தெற்கு கரை. இங்கே வந்துட்டு ஓடை ஓடை அந்த நீதிமன்றத்துக்குள்ளே ஊடி போகுது பாருங்க. நீதிமன்றத்துக்குள்ளே ஊடி ஓடை, இதுதான் ஓடை. இது வந்து மேற்கு பக்கம் வெளியேற கலிங்கரோடைய ஓடை. இது வந்து படைக்கு வீங்கி குளத்துடைய தென்கரை. அங்கே சுற்றி கிழக்க வரைக்கும் அங்கே வரைக்கும் இருக்குது. எல்லா பக்கம் போட்டிருக்கிறோம். ஓரளவு நல்ல முளைப்புத்திறன் இருக்குது. இன்னும் போடுறதுல என்ன சிக்கல்னா, நிறைய வேலி முள் இவ்வளோ நெருக்கமாக இருக்கிறதுனால நிறைய இது போட முடியலை. ஆனாலும் போட்டதெல்லாம் நிறைய முளைச்சிருக்குது. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.